ஜி.எஸ்.டி இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்புறம் நாங்க முன்னாடி இருந்ததை விட வரி அதிகமாக கட்டுறோமா, கம்மியாக கட்டுறோமா? தோ ரெவென்யூ நியூட்ரல் ரேட் கம்மியா இருக்கு அப்படின்ற ஒரு சிஏ பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தாலும் நிறைய மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கு. இதை எப்படி நம்ம தெளிவுபடுத்துறது அப்படின்ட்டு ஒரு 54 பேர் கேட்டிருக்காங்க.
நிறைய என்ன இருக்கு?
The misconceptions at post GST.
ஜிஎஸ்டி பத்தி வித் சர்டன் அத்தாரிட்டி நான் சொல்லணும்னா, ரேட்டு இன்க்ரீஸ் ஆகல இன்ட்ரடக்ஷன் ஆன பிறகு. அது இன்னும் குறைச்சலா இருக்கா இருந்தா நன்னா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எஸ், இன்னும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். பட் பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் செய்யப்படவில்லை. Let's be sure on that. You want it to be reduced further, we'll try. We will make sure we bring down at least common people using daily utilized items. But பொய் பிரச்சாரம் பண்றவங்களுக்கு திட்டமா நீங்க சொல்லணும். I know a lot of people are putting out in social media, ஜிஎஸ்டிக்கு முன்னாடி என்ன ரேட் இருந்தது, இப்போ எவ்வளவு இருக்கு அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் நம்ம ஸ்ரத்தையா அதை பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும் பிரச்சாரம் பொய். அதோட இல்லாம இந்த ஜிஎஸ்டியில எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் எல்லா அமைச்சர்களும் உட்கார்ந்து எடுக்கக்கூடிய தீர்மானம். அதுல காங்கிரஸ் இருக்காங்க, dmk இருக்காங்க, கம்யூனிஸ்ட் இருக்காங்க, தெலுங்கு தேசம் இருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி இருந்தாங்க, இன்னைக்கு காங்கிரஸ் ஃப்ரம் கர்நாடகா ஒரு தெலுங்கானா எல்லாம் இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் இருக்குது. எல்லாரும் சேர்த்து எடுக்கிற டிசிஷன்ல ஏதோ ஒண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்த உடனே, ஓ மோடி கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணிடுச்சு. அங்க உங்க உங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய பினான்ஸ் மினிஸ்டர் கேளுங்க, ஐயா நீங்க போய் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சீங்களா, ஆனாலும் அவங்க கொண்டு வந்தாங்களா அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணும் பண்றது இல்ல. ஏய் உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி நீ பண்ணின, ஏழை மக்களுக்கு வேணுங்கிற தேங்காய் எண்ணெய் மேல இப்படி போட்ட, பார்லே பிஸ்கட் மேல டாக்ஸ் போட்ட, போடல. அவன் சொல்றான் அவ்வளவுதான். யாரோ ஒருத்தர் சொல்றாங்க பார்லே மட்டும் போட்டாங்க, ஏழை மக்கள் டீயோட சாப்பிடுற பார்லே பிஸ்கட் மேல யாரு போட்டாப்பா? போடலையே. ஒருவேளை போட்டிருந்தா கூட எல்லா அமைச்சரும் உட்காந்துருந்தாங்க, ஒருத்தர் தான் கிடைச்சார சொல்றதுக்கு உங்களுக்கு. சோ கொஞ்சம் நம்ம இதை கொஞ்சம் ஒரு ஒப்ஜெக்டிவிட்டியோட பார்த்து பேசுறவங்க யாருன்றதை புரிஞ்சுக்கணும். ஒரு அஜெண்டாவோட பேசுறவங்களுக்கு பதில் சொன்னா கூட அவங்க கன்வின்ஸ் ஆக மாட்டாங்க. ஆனா நம்ம திருப்பி திருப்பி சொல்லத்தான் வேண்டியிருக்கு. ஜிஎஸ்டில நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோம், எல்லாரும் இருக்கோம். ஒருத்தர் ஒரு ரேட்டு கூட இன்க்ரீஸ் ஆகல, போய் பிரச்சாரம் பண்ணாத.